Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஷெடியூல் 5 வந்து ஃபுல்லாமே படித்து முடித்து டெஸ்ட் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அது படிக்காதவங்க ஷெடியூல் 5 வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. படித்து முடிச்சுட்டு நான் வந்து இனிமேல் என்ன எப்படி கொண்டு போகலாம் அப்படி இருக்கேன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஷெடியூல் 5 படித்து முடிக்கிறோம் அப்படின்னா, இதிலேருந்து உங்களுக்கு வந்து காமனாக என்ன பண்ணலான் இருக்கேன்னா, ஒரு 5 கொஷின் தமிழில் ஒரு 5 கொஸ்டினும் ஜிகேல ஒரு 5 கொஸ்டினும் நான் வந்து யூடியூப்பில் வந்து கேட்பேன், சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து நம்ம யூடியூப் subscriber's எல்லாத்துக்குமே ஒரு GOOD NEWS வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னா, நம்ம வந்து நாளைக்கு வந்து ஷெடியூல் 6 வந்து நம்ம வந்து படிக்க ஆரம்பிப்போம், சரிங்களா? ஷெடியூல் 5 வந்து இன்னையோட முடிஞ்சிருச்சுல, ஷெடியூல் 6 வந்து நம்ம நாளைக்கு வந்து படிப்போமா? நாளைக்கு படிக்கும்போது நாளைக்கு ஃபஸ்ட்டு டே நம்ம என்ன படிப்போம் அப்படின்னா, முதல்ல வந்து செவன்த்தில் வந்து செவன்த்து மூன்றாம் பருவம் தான் நம்மளுக்கு ஷெடியூல் 6ல் இருக்குது. மூன்றாம் பருவத்தில் ஒரு இயல் வந்து நம்ம படிப்போம், சரிங்களா? இயல் 1 தான் நம்ம வந்து நாளைக்கு வந்து படிப்போம். அதே மாதிரி தமிழில் இயல் 1ம் வேறு வந்து தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் 3 இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு இதை படிச்சுக்கோங்க. தேவநேய பாவாணர் வந்து படிச்சுக்கோங்க. மேக்ஸில் வந்து லாப நட்டத்தில் வந்து ஒரு 4 நாளைக்கு 4 பார்ட்டாக படிச்சுக்கோங்க, பிரிச்சுக்கோங்க. அதில் ஒரு பார்ட்டு வந்து மேக்ஸ் நாளைக்கு பார்த்துக்கோங்க. பாலிட்டியில் வந்து தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அதை வந்து நாளைக்கு படிப்பீங்களா? படிச்சிட்டிங்கன்னா நான் நாளைக்கு வந்து தமிழில் 5 கொஸ்டினும் ஜிகேல 5 கொஸ்டினும் கேட்பேன். அந்த 10 கொஸ்டினுக்கு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து 100 ருபீஸ் கேஷ்பேக் வந்து கொடுக்குறதா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வந்து படிக்க கன்சிஸ்டன்சியாக படிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. படிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இப்படி இந்த மாதிரி கொண்டு போனால் நீங்கள் வந்து படிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்படி வந்து கொண்டு போகலான் இருக்கேன். இப்படி கொண்டு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கொண்டு போனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வருமா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இப்படி கொண்டு போகலாமா வேண்டாங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்படி கொண்டு போகலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன், அதனால் நீங்கள் சொல்லுங்கள். அதனால் யாருமே படிக்க முடியல, என்னால் அந்த சுச்சுவேஷனில் இருந்தேன், சாரி என்னால் படிக்க முடியல, எனக்கு அந்த இது வந்துச்சு இது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரணமும் சொல்லாதீங்க. காரணம் சொல்லாமல் படிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். படிச்சுட்டு நான் கேட்குற கேள்விக்கும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? இதுதான் உங்களுக்கு உண்டான GOOD NEWS. யார் ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஜிபேயில் 100 ருபீஸ் நம்ம வந்து போட்டு விட போகிறோம். அதுதான் நான் உங்களுக்கு உண்டான கேஷ்பேக்கு. அதனால் யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட வீடியோவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக இது வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.